எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel Travel with Selvi. ஐயா, ஒரு குழம்பு தான், பருப்பு உருண்டை குழம்பு. பாரம்பரியமாக எல்லாம் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி. இது வந்து இப்போ யார எல்லாரும் வேறு வேறு மாதிரி எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் எங்கள் அம்மா இந்த மாதிரி தான் செய்வாங்க. ஸோ நான் அப்படியே பழகிட்டு அந்த டேஸ்ட்டும் எங்களுக்கு பிடிச்சி போச்சு. அதனால் நாங்கள் இந்த மாதிரி தான் நான் செய்வோம். நாங்கள் அதை எப்படின்றது உங்களுக்கும் சொல்கிறேன் நான். பாருங்கள், முதல்ல உருண்டைக்கு, பருப்பு உருண்டைக்கு துவரம்பருப்பு ஒரு ஒன்றரை கப்பு அளவுக்கு நான் ஊற வச்சுருக்கேன். துவரம்பருப்பு மட்டும்தான், இது கூட கடலைப்பருப்போ வேறு எந்த பருப்பும் ஆட் பண்ணல. ஏன்னா எங்கள் அம்மா எப்பயுமே துவரம்பருப்பு மட்டும்தான் போடுவாங்க, வேறு எதுவுமே போட மாட்டாங்க. கடலை பருப்பெல்லாம் போட்டோம்னா வடை டேஸ்ட்டு வந்துடும். அதனால் கடலைப்பருப்பு நாங்கள் ஆட் பண்ண மாட்டோம். அதுக்கு அரைக்கிறதுக்கு காஞ்ச மிளகாய், கூட வந்து சோம்பு, இது மட்டும், பூண்டும் பெருங்காயமும் மட்டும் ஆட் பண்ணி நம்ம இதில் அரைக்கணும். உப்பு சேர்த்து அரைக்கணும். அரைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இது கூட கொஞ்சம் பொடியாக கட் பண்ண பூண்டு, பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொஞ்சம் தேங்காய் துருவல் எல்லாம் சேர்த்து உருண்டை பண்ணி ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கணும். நாங்கள் வேக வச்சு எடுத்து தான் நாங்கள் போடுவோம், அப்படியே குழம்புல போட மாட்டோம். ஏன்னா போட்டு கரைஞ்சி போச்சுன்னு வைங்களேன், குழம்பு அப்படியே ஒரு மாதிரி மத்து மத்துன்னு இருக்கும், நல்லா இருக்காது அது. இது உருண்டையும் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், குழம்பும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து உருண்டைக்கு வேணுங்கிறது. இப்போ குழம்புக்கு வேணுன்றதும் சொல்கிறேன். நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கோம். அதுக்கு இல்லாமல் நான் வந்து இங்கே பெரிய வெங்காயம் தான் இருக்குன்றதுனால நல்ல பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயத்தில் பெரிய சைஸு ரெண்டு வெங்காயம் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் வதக்கற வதக்கி அரைக்கிறதுக்கு. இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா சின்ன வெங்காயம், நல்ல ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கணும். ஒரு இரநூறு கிராம் இரநூத்தம்பது கிராம்னு வச்சுக்கோங்களேன். இது கூட காஞ்ச மிளகா, கா குழம்புக்கு வதக்கி அரைக்கிறதுக்கு காஞ்ச மிளகா, வெங்காயம், சின்ன வெங்காயம் அங்கே நம்ம வச்சுக்கலாம், இங்கே பெரிய வெங்காயம் நான் வச்சுருக்கேன். கொஞ்சம் ஜீரகம், கசகசா, கொஞ்சம் தேங்காய் துருவல், இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு அது கூட கொத்தமல்லி தூள் சேர்த்து அரைச்சிக்கணும். அரைச்சி வச்சுக்கிட்டு எண்ணெய் விட்டு கடுகு, தா கொஞ்சம் ரெண்டு ஜீரகம், வெந்தயம் தாளிச்சிட்டு பொடியாக கட் பண்ண பூண்டு, கொஞ்சம் ரஃப்பாக கட் பண்ண வெங்காயமும் சேர்த்து வதக்கிட்டு ஒரே ஒரு சின்ன தக்காளி, ரொம்ப தக்காளி தேவையில்லை, ஒரே ஒரு சின்ன தக்காளி போட்டு வதக்கிட்டு இது வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற உழுதை சேர்த்து நல்லா வதக்கிட்டு கரைச்ச புளி ஊற்றி உப்பு மஞ்சள் பொடி போட்டு கொதிக்க விட்டுறணும். நல்லா குழம்பு கொதிக்கும் போது நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பு உருண்டையை எடுத்து குழம்புல போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடணும். கொஞ்சமாக அந்த புளியோட வெடிப்படங்கிறதுக்கு வெல்லம் தூள் மட்டும் ஆட் பண்ணணும். இது வாங்க நான் எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படின்றத காட்டுறேன். முதல்ல குழம்புக்கு வதக்கிக்கலாம் வாங்க. காட்டு மிளகா தேவையான அளவுக்கு நான் போட்டுட்டேன் நான். இது கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் சும்மா இந்த அளவுக்கு சேர்த்துக்குவோம், ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் லைட்டாக அந்த ஜீரகம் பொரியட்டும், மிளகாயும் கொஞ்சம் கலராக சேஞ்ச் ஆகி வரட்டும். நம்ம ஊர்லேயே இருந்ததுன்னா கருவேப்பிலை இது கூட ஒரு நாலு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கலாம். இங்கே கருவேப்பிலை கிடைக்கிறதே கஷ்டம், அதனால ரொம்பலாம் சேர்த்த முடியாது. ஓகே, மீடியமாக இருக்கட்டும்னு விட்டாச்சு. இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் கசகசாவும் சேர்த்துக்குவோம், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கசகசா. குழம்பு திக்னஸ் கொடுக்கறதுக்காகவும் அதே சமயம் புளிக்குழம்போட சூட்டை குறைக்கிறதுக்காகவும் கசகசா ஆட் பண்ணுறோம். குழம்புக்கான திக்னஸும் கசகசா கொடுக்கும், நல்ல ஒரு மணமும் கிடைக்கும் குழம்புக்கு. லைட்டாக அந்த கசகசாவும் ஜீரகமும் பொரியும் போது இந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இதில் வெங்காயம் வந்து நம்ம குழம்புக்கு தகுந்த அளவுக்கு, குழம்பு அதிகமாக வேணும்னா வெங்காயம் நிறையா சேர்த்து கா காரமும் அதே மாதிரி கூட்டிட்டு நம்ம சேர்த்து நம்ம இது பண்ணிக்கலாம். குழம்பு கொஞ்சமாக வேணும்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் வதக்கலாம். வெங்காயம் வந்து நான் இப்போ வைக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பேருக்கு இல்லை ஏழு பேருக்குன்னு வைங்களேன், இல்லைன்னா நாலு பேருக்கு ரெண்டு வேலைக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு எட்டு பேருக்கு வரும். பொரியுது பாருங்க கசகசா. இப்போ நான் வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். அது இந்த வெங்காயம் நான் இவ்வளோ ஆட் பண்ணுற காரணம் என்னென்னா, இது அப்படியே தண்ணியாட்டம் போயிடும் உங்களுக்கு. அதனால் இவ்வளோ ஆட் பண்ணால் தான் கொஞ்சம் குறைஞ்சி வரும். நம்ம சின்ன வெங்காயம்னா ஒரு இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு கிராம் அந்த மாதிரி ஆட் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும், போதும். அந்த அளவுக்கு ஆட் பண்ணாலே நல்லா குழம்பு நல்லா வரும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட தேங்காயும் சேர்த்து ரெண்டு பரட்டு பரட்டிடணும். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனால் தேங்காயும் சேர்த்து ஒரு பரட்டு பரட்டி எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். பரட்டிட்டு கடைசியாக கொத்தமல்லி தூளையும் ஆட் பண்ணி ஒரு பரட்டு பரட்டி எடுத்து ஆற விட்டு அரைச்சி வச்சுக்கணும் குழம்பு தாளிச்சு விடுறதுக்கு. பார்த்தீங்களா வெங்காயம் நான் எவ்வளோ போட்டேன், எப்படி குறைஞ்சிருச்சு பார்த்தீங்களா? அதுக்காக தான் கொஞ்சம் நான் இங்கே வந்து கூட போட்டேன். நான் தண்ணியாக விட்டு வரும் இது. இது கூட தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் நம்ம மூடி கணக்கில் ஆட் பண்ணுறதா இருந்தால் ஒரு அரை மூடி ஆட் பண்ணிக்கலாம்.
தேங்காயை கூட யோசிச்சு யோசிச்சு போடுற நிலமையில தாங்க இங்கே இருக்குது. ஒவ்வொரு விலையும் பார்த்தா அவ்வளோ பயமாக இருக்குது. என்னமோ ஃபாரின் ஃபாரின்றாங்க, வந்து பார்த்தா தான் தெரியும் சம்பாதிக்கிற காசை ஃபாரின்ல உட்காந்து சம்பாதிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன டாலர் கணக்கில் சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. வந்து பார்த்தா தான் தெரியும். அதில் பாதி டேக்ஸுக்கு போயிடும். அதில் எப்படி இங்கே டேக்ஸ் கட்டுவாங்க, இங்கேருந்து இந்தியாவுக்கு அனுப்பிச்சாங்கன்னா அங்கே ஒரு டேக்ஸ் கட்டணும். ஸோ ரெண்டு டேக்ஸ் கட்டணும் அவங்க. அதெல்லாமல் விலைவாசியெல்லாம் ஒன்றும் நாம் நினைக்கிற அளவுக்கு ரொம்ப சீப்பாலாம் கிடையாது. அது இந்தியன்ஸு நம்ம வந்து இங்கே வந்து இருக்கணும் அப்படின்னாலே வந்து நம்ம மோஸ்ட்லி இந்தியன் ஃபுட்டு தான் ப்ரிப்பேர் பண்ணுவோம். இந்தியன் ஃபுட்ஸ் எல்லாம் நம்ம போய் பார்த்தோன்னு வைங்களேன், வாங்குறதெல்லாம் அவ்வளவு ஒன்றும் ரொம்ப சீப்பானது கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு டாலருக்கு ஒரு டாலருக்கு ஒரு பர்கர் இருந்துச்சு. இன்றைக்கி ஒரு பர்கர் வந்து பத்து டாலர், மினிமம் பத்து டாலர். அப்போ பார்த்துக்கோங்க எத்தனை மடங்கு அதிகமாகிருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் இந்தியாவில் எப்படி விலைவாசி அதிகம்னு நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி தான் எல்லா பக்கமும் அது. அதனால் நம்ம பிள்ளைங்களாம் வெளிநாட்டில் உட்காந்து சம்பாதிக்கிறாங்க, ஏன் கொடுத்தா என்ன, இதை பண்ணால் என்ன, அதை பண்ணால் என்னன்னுலாம் நம்ம சொல்லக்கூடாதுங்க. அவங்கவுங்க கஷ்டம் அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். இது கூட நான் கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணுறேன். நல்ல ஒரு ரெண்டு ஸ்பூன், நல்ல ஃபுல் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை மட்டும் நம்ம அரைச்சிக்குவோம். ஓகே, எடுத்து ஆறட்டும். ஆறினதும் அரைச்சிக்கலாம். பருப்பு உருண்டை குழம்புக்கு முதல்ல ஒரு சட்டியில் எண்ணெய் வச்சு கடுகு, ரெண்டு சீரகம், ஒரு ரெண்டு வெந்தயம், அவ்வளோதான். ரெண்டு வெந்தயம் போட்டுட்டு தாளிப்போம். கடுகு பொரிஞ்சதும் பூண்டு போட்டுக்கலாம். நான் பெருசாக இருக்கிறதுனால கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன பூண்டாக இருந்தால் அப்படியே முழுசு முழுசாகவே போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். லைட்டாக பூண்டு வதங்கினோடனையும் வெங்காயமும் கருவேப்பிலையும், சின்ன வெங்காயம் இருந்தால் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து கம்மியாக போட்டால் போதும், ரொம்ப போடணுன்ற தேவை இல்லை. வெங்காயம் வதங்கினாட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். சும்மா ஒரு சின்ன தக்காளி. இந்த உருண்டை குழம்புக்கு பருப்பு ஊற வைக்கிறோம் இல்லைங்களா, அது வந்து குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரமாவது நல்லா ஊற வச்சுருங்க. அப்போ தான் நல்லா ஊறி அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம் ரொம்ப அப்படியே கோல்டன் கலராக வரணுன்ற அவசியம்லாம் இல்லை. நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வந்ததுன்னா போதும்.
தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா தக்காளி கரைஞ்சி வர அளவுக்கு வதக்கிடுவோம். வதக்கி வச்சோம் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் அரைச்சிருக்கேன். ரொம்ப நைஸாக அரைக்கணுன்ற அவசியம் இல்லை. அதுக்காக ரொம்ப குறகுறப்பாகவும் இருக்கக்கூடாது. ஒரு கொஞ்சம் லைட்டாக கரகரப்பு இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் குழம்புன்னு வச்சுக்கோங்களேன். இல்லைன்னா ரொம்ப நைஸாக அரைச்சோன்னா மழு மழுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும் குழம்பு. ஒரு எயிட்டி பர்சன்ட் நைன்ட்டி பர்சன்ட் சொல்கிறேன் இல்லைங்களா, அந்த மாதிரி. தக்காளி நல்லா வதங்கினதும் இதை அரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றிட்டு நல்லா வதக்கணும். அது ஒரு மாதிரி கலர் மாறி வரும், ப்ரௌன் கலராக. அந்த அளவுக்கு நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறம் புளி தண்ணி ஆட் பண்ணோம்னா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வதக்கினது தான், ஏற்கனவே வதக்கி தான் அரைக்கிறோம். ஆனாலும் அந்த அரைச்சதை திரும்ப நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கணும்னு வைங்களேன், குழம்பு டேஸ்ட் வந்து வேறு மாதிரி வரும். நீங்கள் அப்படியே ஊற்றி அப்படியே வைக்கிறதுக்கும் நீங்கள் வதக்கி வைக்கிறதுக்கும் வித்தியாசம் பாருங்கள், ரொம்ப நல்லா தெரியும். இப்போ அரைச்சதை சேர்த்துக்குவோம். கொஞ்சம் திக்காகவே சேர்த்துப்போம். இப்போ தண்ணி சேர்த்துக்கவே வேண்டாம். ம் இதை கழுவி இப்போ ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் தெறிக்கும், பார்த்துக்கோங்க. இதில் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூளும் உப்பும் போட்டுட்டு உப்பும் போட்டாச்சு. இப்போ கொதிக்கட்டும், நல்லா வத வதங்கட்டும். கொதிக்கிறது இல்லை, வதங்கிறது. இதை நம்ம கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். ஈவன் புளி தண்ணி கூட நம்ம ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். இருக்கட்டும், இப்போ ஊற்ற வேண்டாம். ஆனால் தண்ணியை ஊற்றினோம்னா நம்ம வதங்காது. இது கொஞ்சம் நேரம் மூடி வைப்போம், நல்லா கலர் மாறி வரும். இப்போ கலரை பாருங்கள், உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து நான் வதங்கினதும் அந்த கலர் காட்டுறேன். இது வெயில் வேறு அடிக்கிறதுனால கொஞ்சம் கிளார் அடிக்குது, பார்த்துக்கோங்க. கலர் மாறினதும் நான் காட்டுறேன் எப்படின்ட்டு. இப்போ பாருங்கள் எப்படி ப்ரௌன் கலராக மாறிடுச்சுன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கப்புறமா இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளி ஆட் பண்ணிடலாம். இது குழம்பு கொஞ்சம் திக்காகவே இருக்குது, இவ்வளோ திக்னஸ் வேண்டாம், இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம. ஏன்னா இன்னும் உருண்டை போட்டதுக்கப்புறம் குழம்பு இன்னும் கொஞ்சம் திக்காகும். அதனால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம்.
வெல்லம் தூள் போட்டாச்சு. இப்போ வந்து உப்பு நீங்கள் மற்றதெல்லாம் செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றுறதுனாலும் அதுவும் ஊற்றிக்கலாம். நான் என்ன நினைப்போன்னா குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் இந்த திக்னஸ் இருக்கணும்னு நினைப்பேன். அதனால் இன்னொரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு மேலே இந்த கரண்டியும் சரி வராது, அதனால் இந்த கரண்டியை எடுத்துகிட்டு நம்ம மற்றதை போட்டுக்கலாம். ஓகே, இப்போ குழம்பு கொதிக்கட்டும். அதுக்குள்ளே உருண்டை பாருங்கள் எப்படி பார்க்கலாம். இது பாருங்கள், பருப்பு அரைச்சிட்டேன். அரைச்ச பருப்பில் கட் பண்ணி பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம், பூண்டு, தேங்காய் துருவல் மூணும் சேர்த்துட்டேன். சேர்த்து பிசைஞ்சிட்டேன். இந் அதாவது ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப கொரகொரப்பாகவும் வடைக்கு மாதிரியும் அரைக்கக்கூடாது. ரெண்டும் இல்லாமல் இந்த ஸ்டேஜுக்கு இந்த மாதிரி அரைக்கணும் பார்த்துக்கோங்க. இதை வந்து இவ்வளோ கொழ கொழன்னு இருக்கக்கூடாது. எனக்கு மிக்சி வந்து கொஞ்சம் சரி வரல, தண்ணி இந்த அளவுக்கு கொஞ்சம் விட்டால் தான் அரைக்க வந்துச்சு. அதனால் கொஞ்சம் விட்டுட்டேன் நான். இன்னும் கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, வடைக்கு அளவுக்கெல்லாம் கெட்டியாக இருக்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஸோ ஓகே. ஆனால் ரொம்ப கெட்டியாக வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உருண்டை வந்து அழுத்தமாக இருந்துக்கிட்டு உங்களுக்கு குழம்பு வந்து உள்ளேயே இழுக்காது. அப்போ உருண்டை வந்து உருண்டையோட டேஸ்ட் மட்டும்தான் இருக்கும், அந்த குழம்போட டேஸ்ட்டு சேர்த்து வராது. அதனால் கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும், ஆனால் இவ்வளோ இலக்கமாக இருக்கக்கூடாது. இன்னும் ஒரு ஈத்தனோண்டு என்னது ஒரு பத்து ட்ராப்ஸ் தண்ணி குறைச்சி ஊற்றணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதை உருட்டி நான் ஸ்டீமர் பிளேட்டில் ஆயில் தடவிருக்கேன். இதில் எடுத்து வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப வேக வைக்க வேண்டாம், ரொம்ப வெந்தால் அழுத்தமாக ஆயிரும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷத்து அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இந்த சைஸ் தான் உருட்டுவேன். எங்கள் அம்மா உருட்டினாங்கன்னா ஒரு உருண்டை இவ்வளோ பெருசு இருக்குங்க, அந்த அளவுக்கு உருட்டுவாங்க. ஆக்சுவலாக நாங்களாம் என்ன பண்ணுவோம்னா, எங்கள் அம்மா வேக வைக்கும் போதே வேக வச்சு எடுத்துகிட்டு குழம்புல போடுறதுக்கு முன்னாடியே ஒரு நாலு உருண்டை எடுத்து சாப்பிட்ருவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது குழம்புல போடுறத விட எங்களுக்கு வெறும் உருண்டையாக சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அதுக்கே போட்டியாக இருக்கும் எனக்கு உனக்குன்னு சொல்லிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் அம்மா வந்து குழம்புல போடுறது குறைஞ்சி போயிடும்னு கொஞ்சம் யோசிப்பாங்க. ஆனால் அந்த குழம்புல போடுறதுக்கு முன்னாடி சாப்பிட்ற த்ரில் மாதிரி வேறு எதுவும் இருக்காது. உங்களுக்கும் பிடிச்சதுன்னா நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள்.
இவ்வளோதான். இது எல்லாத்தையும் உருட்டிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சுட்டு நான் எப்படின்னு காட்டுறேன். மேலே வந்து ஒரு மாதிரி கலர் மாறினாவே போதும். ரொம்ப உள்ள வரைக்கும் வேகணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம எடுத்துட்டு திரும்ப குழம்புல போடும்போது குழம்புல கொதித்து திரும்ப வேகும். அதனால் நம்ம வந்து ரொம்ப அழுத்தமாக வேக வைக்கணுன்றது இல்லை. ரொம்ப நேரம் வேக வச்சோன்னா உருண்டை வந்து குழம்புல ஊறாது. அதே மாதிரி ரொம்ப நைஸாகவும் அரைச்சிடாதீங்க, ரொம்ப வடைக்கு மாதிரியும் அரைச்சிடாதீங்க. ஏன்னா இதெல்லாம் வச்சுட்டு வேக வச்சு காட்டுறேன் பாருங்கள். கலர் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். உருண்டை பார்த்திங்கன்னா கெட்டியாக இல்லாமல் சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இந்த உருண்டையெல்லாம் குழம்புல போட்டுடலாம். குழம்பு கொதிச்சிருச்சு, வாங்க காட்டுறேன்.
இதை பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சு நல்லா கலர் மாதிரி திக்காகவும் இருக்குது. இப்போ உருண்டையெல்லாம் இதுக்குள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டு நிறுத்தி வச்சிட்டோம்னு வைங்களேன். குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு மணி நேரமாவது அப்படியே வச்சிட்டோம்னா தான் உருண்டை வந்து நல்லா ஊறி நல்லாயிருக்கும். அப்போ தான் அந்த உருண்டையில் வந்து குழம்போட டேஸ்ட் ஏறி நல்லாயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒட்டிட்டு இருந்தால் கூட இப்படி எல்லாம் எடுத்து விட்டு போட்டுடலாம். குழம்பு இன்னும் கூட கொஞ்சம் தண்ணியாக வேணும்னு நினச்சிங்கன்னா தண்ணியாக கூட வச்சுக்கலாம் நீங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த அளவுக்கு வச்சுக்கிட்டா கூட உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். இன்னும் உருண்டை போட்டு கொதிக்க கொதிக்க இன்னுமே வந்து திக்காகும். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வச்சாங்கன்னு வைங்களேன், அந்த நாளை விட அடுத்த நாள் தான் அந்த குழம்புல ஊறி அந்த உருண்டையும் நல்லாயிருக்கும், குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா தணல் அடுப்பில் போட்டு வச்சுருவாங்க பார்த்துக்கோங்க. நல்லா குழம்பு சுண்டிக்கும், அந்த உருண்டையோடு சேர்ந்து நிற்கும் பாருங்க குழம்பு. இவ்வளோண்டு இவ்வளோண்டு குழம்பும் ஒரு ரெண்டு உருண்டையும் வச்சா போதும், அவ்வளோ சாப்பாடு சாப்பிட்றலாம், அப்படி இருக்கும். எல்லாம் உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்குது. நல்லா கொதிக்கட்டும். ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதித்ததும் இந்த நிறுத்திட்டோம்னா அந்த சூடே போதும். இப்படியே இதுலேயே இருந்தாவே உங்களுக்கு வந்துடும். அவ்வளோதாங்க. இதுதான் பருப்பு உருண்டை குழம்பு. ட்ரெடிஷ்னலாக எங்கள் அம்மா பண்ணுறது மெத்தட் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஆனால் செய்து பாருங்கள், இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இன்னைக்கு வச்சுட்டு அடுத்த நாள் செஞ்சு சாப்பிட்டு பா அடுத்த நாள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எதுவுமே வேண்டாம், தொட்டுக்கவும் எதுவும் வேணாம், இந்த உருண்டையோடு நான் சேர்த்து நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.